காலை வணக்கம் மன்னர் வேந்தே.
காலை வணக்கம். வாரும் மந்திரியாரே.
என்ன மன்னா, பாக்கெட்டட் சிப்ஸ் பாக்கெட்டை வைத்துக்கொண்டு அடித்து உடைத்து விளையாடி கொண்டிருக்கிறீர்கள்?
மந்திரியாரே, நாம் குருகுலத்தில் பலூனை உடைத்து சிறு பிராயத்தில் விளையாடினோமே, ஞாபகம் இருக்கிறதா?
ஆம் மன்னா, ஞாபகம் இருக்கிறது.
இந்த பாக்கெட்டட் சிப்ஸை பார்த்ததும் காற்றடைத்த பலூன் தான் ஞாபகத்திற்கு வந்தது. அதுதான் உடைத்து பார்த்து கொண்டிருக்கிறேன். <laughs>
மன்னர் இன்னும் தீராத விளையாட்டு பிள்ளையாக சிறு பிள்ளையாகவே இருக்கிறார், வளரவே இல்லை. ஆனால் மன்னர் வேந்தே, இந்த பாக்கெட்டட் சிப்ஸ் யாருக்காக வாங்கி வந்திருக்கிறீர்கள்?
தம்பி இளவரசன் சந்திரசேனன் தான் வாங்கி கேட்டான். அவனுக்குத்தான் இதை வாங்கி வந்தேன்.
மன்னா, என்ன காரியம் செய்ய துணிந்தீர்கள்? தங்களுக்கு இது அடுக்குமா, நியாயமா?
மந்திரியாரே, இப்போது நான் அப்படி என்ன செய்து விட்டேன் என்று கேள்விக்கணைகளை அடுக்கிக் கொண்டிருக்கிறீர்.
மன்னா, இந்த பாக்கெட் சிப்ஸ்களில் அடைக்கப்பட்டிருக்கும் காற்று என்ன காற்று என்று நினைக்கிறீர்கள்?
என்ன, ஆக்சிஜன் அடைத்து வைத்திருக்கிறார்கள், அப்படித்தானே?
தங்களை போன்று இப்படித்தான் பலரும் தவறாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் இந்த பாக்கெட்டட் சிப்ஸ்களில் இருக்கும் பாக்கெட்டுகளில் நிரப்பப்பட்டிருப்பது நைட்ரஜன் வாயு. இந்த பாக்கெட்டுகளில் ஆக்சிஜன் வாயுவை நிரப்பினால் அதில் இருக்கும் பாக்டீரியாவால் உள்ளிருக்கும் இந்த சிப்ஸ்களின் மீது பூஞ்சை படர்ந்து வீணாகிவிடும். வீணாகாமல் பல மாதக்கணக்கில் புத்தம் புதிதாக இருப்பதற்காகத்தான் இந்த கலர் கலர் பாக்கெட்டுகளில் விற்பனையாகும் சிப்ஸுடன் எழுபது சதவீதம் நைட்ரஜன் வாயுவும் அடைத்து விற்பனை செய்கிறார்களாம்.
அப்படியா? இதுவரை இது தெரியாமல் போயிற்றே.
இது மட்டுமல்ல மன்னா, இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடல் எடை அதிகரிக்குமாம், மூளை செயல்பாடு பாதிக்கப்படுமாம். அப்படி என்று நான் கூறவில்லை மன்னா, ஆய்வு முடிவுகள் தான் கூறுகின்றன.
மந்திரியாரே, இந்த பாக்கெட்டட் சிப்ஸை பெரியவர்கள் மட்டுமல்ல, அதிக அளவில் குழந்தைகளும் தானே விரும்பி சாப்பிடுகிறார்கள். நமது குழந்தைகளின் மூளை செயல்பாடு பாதிக்கப்பட்டால் அவர்களின் எதிர்காலம் என்னாவது?
அதனால்தான் பெற்றோர்கள் இம்மாதிரியான பாக்கெட்டட் உணவுகளை குழந்தைகளுக்கு வாங்கி கொடுப்பதை தவிர்க்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். அதனால் மன்னா, இந்த பாக்கெட் சிப்ஸ்களை நான் எடுத்து செல்கிறேன். இதை தூர வீசிவிட்டு.
மந்திரியாரே, அந்த பாக்கெட்டுகள் இருக்கட்டுமே.
என்ன மன்னா, இவ்வளவு தூரம் எடுத்து கூறியும் இதை தாங்கள் சாப்பிட போகிறீர்களா?
இல்லை மந்திரியாரே, பலூன் போல் ஊதி விளையாட. <laughs>
ஐயோ ஐயோ, இந்த மன்னரிடம் வேலை பார்த்து நான் எப்போது வரலாற்றில் இடம் பிடித்து இந்த மன்னர் வளரவே மாட்டார், தீராத விளையாட்டு பிள்ளையாக இருக்கிறாரே.